இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஈஸ்வரி, கோபி, இனியா, செழியன் ஆகியோருக்கு எனது கையால் வந்து சாப்பாடு ஊட்டி விடுகிறார். இதன் போது வந்து அதனை போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸாக வைக்கிறார் இனியா. இதை பார்த்து ஜெனி பாக்கியாவிடம் வந்து காட்ட பாக்கியா கோபிக்கு கொஞ்சம் கூட யோசனை இல்லை. ராதிகா அவமானப்படுறாங்க, அவங்க வீட்டை வந்து காலி பண்ணிட்டு போறாங்க, அதை பற்றி யோசிக்காமல் அம்மாவோட சுத்திட்டு இருக்கார் என்று பேசுகிறார். இதன் போது ஜெனி தனக்கும் செழியனை நினைத்து பயமா இருக்கிறதா, அவரும் கோபி போல வந்து மாறி விடுவாரோ என்று சொல்ல, கோபியின் அம்மா போலதான் நான் இல்ல, அப்படி எதுவுமே நடந்தால் சும்மா விட மாட்டேன் என்று சொல்கிறார். இன்னொரு பக்கம் வந்து ராதிகா வீட்டில் உள்ள சாமான்களை எல்லாம் வந்து அடுக்கி வைத்து கொண்டிருக்க அங்கு வந்த கமலா இப்படியே வந்து விடக்கூடாது, ஈஸ்வரி மீது வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் என்று சொல்ல ராதிகா இனியா போட்ட ஸ்டேட்டஸை வந்து காட்டுகிறார். நான் இங்க சாப்பாடு இல்லாம இருக்கா, ஆனா அவ அங்கு வந்து சந்தோஷமாக இருக்கிறார் என்று சொல்கிறார். இதை தொடர்ந்து வந்து குலதெய்வம் கோயில வந்து கோபி பேருக்கு வந்து அர்ச்சனை செய்த ஈஸ்வரி அதற்கு பிறகு வந்து நீ எப்போது வந்து என்னை விட்டு போய்விடக்கூடாது, என் கூடவே இருக்கணும், சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி எமோஷனலாக பேசுகிறார். இதை கேட்ட கோபி எதுவுமே செய்ய முடியாத நிலையிலே ஈஸ்வரிக்கு நான் உங்களை விட்டு நான் எப்போதுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் செய்து கொடுக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.